வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி சூரியனால் ஆளப்படுவதால் இவர்கள் இயற்கையாகவே பிரகாசமானவர்களாகவும் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் தன்மையுடனும் இருப்பார்கள். விருச்சிக லக்னம் செவ்வாயால் ஆளப்படுவதால் இவர்களுக்கு ஆழ்ந்த சிந்தனை, விடாமுயற்சி மற்றும் சில சமயங்களில் ஒருவித ரகசியமான இயல்பு இருக்கும். இந்த இரண்டு அம்சங்களும் இணைந்து சிம்ம ராசி விருச்சிக லக்னக்காரர்களை மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாகவும் உறுதியானவர்களாகவும் மாற்றுகிறது. இவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவர்கள். தங்களின் இலக்குகளை அடைய கடுமையாக உழைப்பார்கள்.
சில சமயங்களில் பிடிவாதமாகவும் தங்கள் முடிவுகளில் உறுதியாகவும் இருப்பார்கள். இந்த கலவை இவர்களுக்கு ஒரு தனித்துவமான ஆளுமையை கொடுக்கிறது. இவர்கள் பொதுவாக மற்றவர்களை வழிநடத்தும் திறமை கொண்டவர்களாக இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை சிம்ம ராசி விருச்சிக லக்னக்காரர்கள் தங்கள் குடும்பத்தின் மீது மிகுந்த அன்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களை பாதுகாப்பதில் மிகவும் அக்கறை செலுத்துவார்கள். குடும்பத்திற்குள் இவர்களின் தலைமை பண்பு வெளிப்படும். சில சமயங்களில் இவர்களின் ஆதிக்கம் செலுத்தும் குணம் குடும்பத்தில் சிறிய பிரச்சனைகளை உருவாக்கலாம். ஆனால் இவர்களின் அன்பும் அர்ப்பணிப்பும் எப்போதுமே குடும்பத்தை ஒன்றிணைக்கும் சக்தியாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் இவர்கள் உணர்ச்சிபூர்வமான மற்றும் தீவிரமான உறவை பேணுவார்கள். குழந்தைகள் மீது மிகுந்த பாசம் கொண்டவர்களாகவும் அவர்களை நல்ல முறையில் வளர்க்கும் எண்ணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். குடும்பத்தின் நலனுக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயங்க மாட்டார்கள். தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை இவர்கள் தலைமை பொறுப்புகளில் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் இயற்கையாகவே சிறந்த நிர்வாகிகளாகவும் முடிவெடுக்கும் திறமை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். எந்த ஒரு சவாலான சூழ்நிலையையும் எதிர்கொண்டு வெற்றியை நோக்கி உழைப்பார்கள். விருச்சிக லக்னத்தின் ஆழ்ந்த பகுப்பாய்வு திறனும் சிம்ம ராசியின் தலைமை பண்பும் இவர்களை எந்த துறையிலும் உயர உயரக் கொண்டு செல்லும். ஆராய்ச்சி, மருத்துவம், சட்டம், அரசியல் மற்றும் நிர்வாகம் போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். சொந்தமாக தொழில் தொடங்கும் எண்ணம் கொண்டவர்களாகவும் அதில் வெற்றியை பெறுபவர்களாகவும் இருப்பார்கள். தங்களின் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பால் தொழில் துறையில் ஒரு தனி முத்திரையை பதிப்பார்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிம்ம ராசி விருச்சிக லக்னக்காரர்கள் பணத்தை சம்பாதிப்பதிலும் சேமிப்பதிலும் மிகவும் திறமையானவர்கள். இவர்கள் பணத்தின் மதிப்பை நன்கு அறிந்தவர்கள். தங்கள் கடின உழைப்பால் நல்ல வருமானத்தை பெறுவார்கள். முதலீடுகள் செய்வதிலும் தங்கள் செல்வத்தை பெருக்குவதிலும் இவர்கள் ஆர்வம் காட்டுவார்கள். சில சமயங்களில் ஆடம்பர செலவுகள் செய்ய வாய்ப்பு இருந்தாலும் இவர்களின் சேமிப்பு குணம் அதை கட்டுப்படுத்தும். எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிப்பதில் இவர்கள் கவனம் செலுத்துவார்கள். எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க எப்போதும் ஒரு கையிருப்பு வைத்திருப்பார்கள். நிதி மேலாண்மையில் இவர்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக செயல்படுவார்கள். நிதி ரீதியாக பாதுகாப்பான வாழ்க்கையை வாழ விரும்புவார்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இவர்கள் பொதுவாக நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். ஆனால் சிம்ம ராசி இதயத்திற்கும் விருச்சிக லக்னம் இனப்பெருக்க உறுப்புகளுக்கும் உரியது என்பதால் இந்த பகுதிகளில் கவனமாக இருக்க வேண்டும். மன அழுத்தத்தை குறைத்து ஆரோக்கியமான உணவு முறையை பின்பற்றுவது இவர்களுக்கு மிகவும் முக்கியம். தவறாமல் உடற்பயிற்சி செய்வது இவர்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். சில சமயங்களில் இவர்களின் உணர்ச்சிவசப்படும் குணம் உடல் நல பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். எனவே மன அமைதியை பேணுவது அவசியம். அவ்வப்போது மருத்துவ பரிசோதனைகள் செய்து கொள்வது எதிர்கால பிரச்சனைகளை தவிர்க்க உதவும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றி நீண்ட ஆயுளுடன் வாழ இவர்கள் முயற்சி செய்ய வேண்டும். குழந்தைகளைப் பொறுத்தவரை சிம்ம ராசி விருச்சிக லக்னக்காரர்கள் சிறந்த பெற்றோர்களாக இருப்பார்கள். தங்கள் குழந்தைகளை மிகவும் அன்புடனும் அர்ப்பணிப்புடனும் வளர்ப்பார்கள். குழந்தைகளின் கல்வி, எதிர்காலம் மற்றும் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை செலுத்துவார்கள். சில சமயங்களில் இவர்களின் கண்டிப்பான குணம் குழந்தைகளிடம் வெளிப்படலாம். ஆனால் அது அவர்களின் நல்லதுக்காகவே இருக்கும். குழந்தைகள் நல்ல ஒழுக்கத்துடனும் மதிப்புகளுடனும் வளர வேண்டும் என்று விரும்புவார்கள். குழந்தைகளை ஊக்கப்படுத்துவதிலும் அவர்களின் திறமைகளை வளர்ப்பதிலும் இவர்கள் கவனம் செலுத்துவார்கள். தங்களின் குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக திகழ்வார்கள். பயணத்தை பொறுத்தவரை சிம்ம ராசி விருச்சிக லக்னக்காரர்கள் சாகச பயணங்களை விரும்புவார்கள். புதிய இடங்களை கண்டறிவதிலும் புதிய கலாச்சாரங்களைப் பற்றி அறிந்து கொள்வதிலும் இவர்கள் ஆர்வம் காட்டுவார்கள். வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய வாய்ப்புகள் அமையலாம். இது இவர்களின் அறிவை விரிவுபடுத்துவதோடு புதிய அனுபவங்களையும் கொடுக்கும். ஆன்மீக பயணங்களிலும் இவர்கள் ஆர்வம் காட்டலாம். சில சமயங்களில் இவர்கள் தனிமையில் பயணம் செய்ய விரும்புவார்கள். இது அவர்களுக்கு மன அமைதியையும் சுய சிந்தனைக்கும் வாய்ப்பளிக்கும். பயணங்கள் இவர்களின் மனதிற்கு புத்துணர்ச்சியைக் கொடுக்கும். முடிவாக சிம்ம ராசி மற்றும் விருச்சிக லக்னம் கொண்டவர்கள் பல நல்ல குணாதிசயங்களைக் கொண்டவர்கள். தலைமை பண்பு, விடாமுயற்சி, அன்பு மற்றும் அர்ப்பணிப்பு இவர்களின் முக்கிய குணங்கள். இவர்கள் வாழ்க்கையில் பல சவால்களை எதிர்கொண்டாலும் தங்கள் தைரியத்தாலும் தன்னம்பிக்கையாலும் அவற்றை வென்று வெற்றியைப் பெறுவார்கள். குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், குழந்தைகள் மற்றும் பயணங்களில் இவர்களின் வாழ்க்கை சிறப்பாக அமையும்.
இவர்கள் தங்கள் வாழ்க்கையை ஒரு முழுமையான மற்றும் அர்த்தமுள்ள பயணமாக மாற்றுவார்கள். இவர்கள் எங்கு சென்றாலும் ஒரு தனி முத்திரையை பதிப்பார்கள். இவர்களின் வாழ்க்கை ஒரு உத்வேகம் தரும் கதையாக இருக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.